Happy Sabbath. இன்னைக்கு சபைகளுக்கு ஆலோசனையில் ஆண்டவர் அருளிய வாக்குத்தத்தங்கள் அப்படின்ற அம்மையார் எழுதின புக்லேருந்து பார்ப்போம். God has promised. இதில் அம்மையார் என்ன நமக்கு ஆலோசனையை கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து ரெண்டாவது சாப்டர். இதில் வந்து உங்களுக்கு வல்லமை தேவையா அப்படின்ற தலைப்பில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை பார்க்கலாம். நம்ம காலையில் படுக்கையை விட்டு எந்திரிக்கும் போதே தேவனிடத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொள்ளணுமா? அது மிகவும் அவசியமானது. God has promised. உங்களுக்கு வல்லமை தேவையா? நம்ம காலையில் படுக்கையை விட்டு எந்திரிக்கும் போதே தேவனிடத்திலிருந்து வல்லமையை பெற்றுக்கொள்ளணும், அது மிகவும் அவசியமானதுன்னு ஒரு ஆலோசனை கொடுக்குறாங்க. நம்ம பரமபிதா கிட்ட எப்படி ஜெபம் பண்ணணும்னா தாழ்மையாகவும் முழு இருதயத்தோடும் நம்முடைய தேவைகளை தெரிவிக்கணுமா. பரமபிதா கிட்ட நம்ம தாழ்மையோடும் முழு இருதயத்தோடும் நம்முடைய தேவைகளை தெரிவிக்கும் போது என்ன நமக்கு நடக்குதுன்னா, தூதர்கள் நம்முடைய ஜெபங்களை குறித்து வைத்துக் கொள்கிறார்கள்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம முழு இருதயத்தோடு அதிகாலையில் நம்ம ஜெபிக்கும்போது தூதர்கள் நம்முடைய ஜெபங்களை குறித்து வைத்துக் கொள்கிறாங்கன்றதை பார்க்குறோம். ஜெபமானது எப்படிப்பட்டதாக இருக்கணும்? பாசாங்கான ஜெபமா, கடகடன்னு சொல்லிட்டு ஓடுற ஜெபமாக இருக்கக்கூடாது. உண்மையான ஜெபமாக ஏறெடுக்கப்படணும். அப்படி உண்மையான ஜெபமாக நம்முடைய ஜெபமானது ஏறெடுக்கப்படும் போது என்ன கிடைக்குதுன்னா, நம்ம அறியாமல் தவறு செய்கிற போதும், மற்றவங்களை தவறு செய்ய தூண்டும் போதும், அவங்கவுங்களுக்கான அந்த காவல் தூதன் இருப்பாங்கல்ல, அந்த நேரத்தில் அவங்க நமக்கு உதவி செய்வாங்க. எப்படி செய்வாங்கன்னா, நம்ம அருகில் நின்று நல்ல வழிமுறைகளை தெரிந்து கொள்ளுமாறு உதவி செய்வார்கள். ரெண்டாவது, நமக்காக நல்ல வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து கொடுப்பார்கள். மூன்றாவது, நம்முடைய செயல்களில் நல்ல பயன்களை விளைய செய்வாங்க. அப்போ நம்ம உண்மையான ஜெபம் ஏறெடுக்கும் போது, நம்ம தவறு செய்யும் போதும், மற்றவர்களுக்கு தவறு செய்ய தூண்டும் போதும் அந்த காவல் தூதர்கள் என்ன செய்வாங்கன்னா, நம்ம அருகில் நின்று நல்ல வழிமுறைகளை கற்றுத்தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல வார்த்தைகளை அந்த இடத்துல நம்ம ஏதாவது சொல்லணும்னு நினச்சா கூட அந்த இடத்துல நல்ல விதமான வார்த்தைகளை நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்களாம். எப்போ நம்ம காலைதோறும் வந்து படுக்கையிலேருந்து எழுந்த உடனே தேவனிடத்துல ஜெபிக்கும் போது அந்த வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அப்போ அதில் மூன்றாவது வந்து நம்முடைய செயல்களில் நல்ல பயன்களை விளைய செய்வாங்களாம். தேவனுடைய வார்த்தைக்கு அடுத்து தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது உண்மையான மகிழ்ச்சியும் சமாதானமும் கிடைக்குது. எப்போ உண்மையான மகிழ்ச்சியும் சமாதானமும் கிடைக்குது? தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது. இதில் நமக்கு கடும் துன்பங்கள் நம்மை தடுமாற செஞ்சாலும், அவமதிப்புகள் நம்ம தினந்தோறும் நம்ம நல்ல விஷயங்கள் செஞ்சிருந்தாலும் அந்த இடத்துல நம்மளை வந்து அவமரியாதை கிடைக்கும் போது நமக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப வெறுப்பாகவும் மனவேதனையாகவும் இருக்கும் இல்லையா? அப்போ கூட வந்து தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம நடந்தோன்னா அவர் ஒரு சமாதானத்தை தராரு, மகிழ்ச்சியை தராருன்றதை பார்க்குறோம். நம்முடைய சுயமானது சிலுவையில் அறையப்படும் போது தான் இதெல்லாம் நமக்கு கிடைக்குது. நாளுக்கு நாள் சோதனைகள் வலுப்பெற்றாலும், கடுமையான சுமைகள் இருந்தாலும், துன்பங்கள் கடுமைகள் எது இருந்தாலும் கூட நமக்கு தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம நடக்கும்போது தேவைக்கேற்ப சமனான பலனை தராரு. எப்படி தராருன்னா, நம்முடைய சுயம் வந்து சிலுவையில் அறையப்படும் போது தான் நமக்கு அந்த தேவைக்கேற்ப அந்தந்த இடங்களில் தேவையான சமமான பலனையும் தந்து அதை மேற்கொள்கிறதுக்கு பலத்தை தராருன்னு பார்க்குறோம். அவரை நேசித்து அவரை சேவிக்கிறவங்களோட வல்லமையானது நாள்தோறும் புதுப்பிக்கப்படுதான். அப்போ நமக்கு பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படின்னா அதை நம்ம சுயத்தால் வந்து போராடி ஜெயிக்க முடியுமானா முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கிறிஸ்துவோட வல்லமையினால தான் அதை நம்ம மேற்கொள்ளணும். நம்முடைய ஒவ்வொரு தேவையின் நேரத்துலையும் நம்ம மீட்பரை நோக்கி தான் நம்ம உதவி கேட்கணுமா. அப்போ அவர் வந்து நமக்காக அந்த பலத்தை கொடுத்து, நம்ம சொந்த பலத்தினால நாம் எதையும் செய்ய முடியாது, இயேசுவின் பலத்தினால அனைத்து காரியங்களையும் செய்ய முடியும். இப்போ தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவுள்ளதாகவும் ஏராளமானதாகவும் இருக்குதுன்னு பார்க்குறோம். நாம் எப்பவும் அவரை நோக்கி கூப்பிடும்போது அனைவருக்கும் உதவி செய்ய தேவன் அவர்களுக்கு அருகில் இருக்கிறார். அடுத்தது இந்த விசுவாசம். விசுவாசிக்கின்ற ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் கிறிஸ்துவின் மூலமாக என்ன கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது வல்லமை, கிருபை, பணிவிடை செய்யும் தூதர்கள் வழங்கப்படுகிறார்கள். நம்ம தேவனிடத்தில் விசுவாசத்தோடு இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்குதுன்னா கிறிஸ்துவின் மூலமாக வல்லமை, கிருபை, பணிவிடை செய்யும் தூதர்கள் வழங்கப்படுறாங்க. அப்போ இது தடங்கல்கள் மனிதர்களை பலமுள்ளதாக மாற்றுகின்றது. நமக்கு நிறைய சோதனைகள், பிரச்சனைகள், வேலை செய்கிற இடங்களாகட்டும், வீடுகளாகட்டும், வெளியிலாகட்டும், எல்லா இடங்கள்லையும் கூட நமக்கு நிறைய பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், போராட்டங்கள் இதெல்லாம் வரலாம். ஆனால் அதையெல்லாம் நம்ம வந்து மேற்கொண்டு வரும்போது அந்த இடத்துல நமக்கு என்ன கிடைக்குதான், ஒழுக்கத்தில் வலிமை உள்ளவர்களாக மாற்றப்படுகிறோமா. அப்போ நமக்கு இந்த போராட்டம் இருக்குது, இந்த பிரச்சனைகள் இருக்குது, இந்த ஏமாற்றங்கள் இருக்குதுன்னு நம்ம வந்து அதை மனவேதனையோடு இல்லாமல் கடவுள் அதை அனுமதிக்கிறாருன்னா நம்மளை ஒழுக்கத்தில் வலிமையுள்ளவர்களாக மாற்றுவதற்காக தான் இதை வந்து கொடுக்குறாருன்னு ஆலோசனை கொடுக்குறாங்க. ஆவிக்குரிய வளர்ச்சியில் நமக்கு கொடுக்கப்படும் பொறுப்புகளை நம்ம தட்டி கழித்தோம் அப்படின்னா நம்ம மிகவும் பலவீனர்களாகவும் ஆவிக்குரிய வளர்ச்சியில் குன்றியவர்களாகவும் மாறிவிடுவோம். அப்போ நமக்கு கொடுக்கப்படுற அந்த பொறுப்புகளை நம்ம ஏற்றுக்கிட்டு அதை தட்டி கலக்காமல், நமக்கு வேலை இருக்குது, இந்த பிரச்சனை, இதனால் இதை செய்ய முடியாதுன்னு அதை தட்டி கலைக்காமல், பலவீனப்பட்டு போகாமல் ஆவிக்குரிய வளர்ச்சியில் நம்ம வந்து வளர்ச்சி அடையணும். அப்படி நம்ம அதை தட்டி கழித்தோம் அப்படின்னா, நம்ம பலவீனப்பட்டு போனோம் அப்படின்னா நமக்கு என்னவா அந்த ஆவிக்குரிய வளர்ச்சி குன்றி போனதாக இருக்குன்னு பார்க்குறோம்.
அதாவது இதில் என்ன மூன்று காரியங்கள்னா, நம்ம காலையில் படுக்கை விட்டு எழுந்தோடனே தேவனுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளணும். அப்படி நம்ம வல்லமையை பெற்றுக்கொள்ளும் போது என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, தூதர்கள் நம்முடைய ஜெபங்களை வந்து குறித்து வச்சுக்கிறாங்கன்னு பார்க்குறோம். அப்படி குறித்து வச்சுக்கிறாங்கன்னா என்ன கிடைக்குது? உண்மையான அது நம்ம ஜெபமானது உண்மையான ஜெபமாக ஏறெடுக்கப்படணும். அப்போ நம்ம அறியாமல் செய்கிற தவறுகள், மற்றவர்களை தவறு செய்ய தூண்டக்கூடிய தருணங்கள் இருந்தால் கூட அந்த இடத்துல அந்த தூதர்கள் வந்து நமக்கு உதவி செய்வாங்களாம், நல்ல வழிகளை சொல்லி தருவாங்களாம், இது மாதிரி நல்ல வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து நமக்கு கொடுப்பாங்களாம், நல்ல செயல்களை செய்கிறதுக்கு நமக்கு உதவி செய்வாங்கன்னு பார்க்குறோம். அப்புறம் ஆண்ட தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது என்ன கிடைக்குதுன்னா உண்மையான மகிழ்ச்சியும் சமாதானமும். அப்படின்னா நமக்கு வந்து என்ன நடந்தாலும் நம்ம சுயமானது என்ன பண்ணப்படுதுன்னா சிலுவையில் அடிக்கப்படும். அப்படிதான் அப்போ தான் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, கடும் துன்பங்கள் வந்தாலும் தடுமாற்றங்கள் வந்தாலும் அவமதிப்புகள் வந்தாலும் எல்லோருக்கும் மத்தியில் நம்ம வந்து அந்த நன்மையானதை செஞ்சிருந்தாலும் நம்ம வெறுத்து பேசும்போது நம்ம மனமானது வேதனை அடையும்ல. அப்படிப்பட்ட வேதனையை கூட நம்ம வந்து சமாதானத்தோடும் மகிழ்ச்சியோடும் கூட ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக ஒரு பலன் வந்து கடவுள் கொடுப்பாருன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ அடுத்து விசுவாசம். நம்ம விசுவாசித்து இருக்கும்போது, விசுவாசத்தோட ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது அவர் நமக்கு என்ன கொடுக்குறாருன்னா வல்லமை, கிருபை, பணிவிடை செய்யும் தூதர்களை வழங்குறாருன்னு பார்க்குறோம். அதேமாரி நமக்கு கொடுக்கப்படுற இக்கட்டுகள், போராட்டங்கள், சோதனைகள், ஏமாற்றங்கள் இது எல்லாமே நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்ம என்னதான் கடவுளுக்குள்ளே பலப்பட்டு வளர்ந்தாலும் நம்மளால் இதை ஏற்றுக்கொள்ள நமக்கு அந்த அளவுக்கு முடியாத ஒரு சூழல்லாம் இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்? ஆண்டவரை நோக்கி பார்க்குறோம். அந்த வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்ளும்போது அந்த ஏமாற்றங்களை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை தராது. அப்படி தரதுனால தான் நம்ம எப்படிப்பட்டவங்களாக மாறுறோம், ஒழுக்கத்தில் வலிமையுள்ளவர்களாக மாறுறோமா. அப்போ ஆவிக்குரிய வளர்ச்சி நமக்கு ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு கடவுள் ஒரு தருணங்களை கொடுக்குறாரு. ஆனால் நம்ம உலக பிரகாரமான ஒரு பலவீனமோ ஏதோ உடல் ரீதியான ஏதோ ஒரு பலவீனத்தை நம்ம வந்து பலவீனமாக இருக்குன்னு நம்ம நினச்சி அதை விட்டுறக்கூடாது. கடவுள்கிட்ட கேட்கும்போது ஆவிக்குரிய அந்த வளர்ச்சியும் தருவாருன்றதை பார்க்குறோம். இந்த நேரத்திலும் கூட சபைகளுக்கு ஆலோசனையில் உங்களுக்கு வல்லமை தேவையான்ற அந்த தலைப்பில் அம்மையார் சொன்ன ஆலோசனைகளை குறித்து இன்றைய நாளிலும் கூட பேசுகிறதுக்கு தேவன் தயவு பாராட்டினாங்க. ஆண்டவர் கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆமேன்.